பாருங்கள், இந்த ஒரு வாழைத்தோப்பு ஒரு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வாழைத்தோப்பு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தர்மபுரி மாவட்டம் நம்ம காரிமங்கலத்துலேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்ரு மேற்கு திசையை நோக்கி நம்ம போனோம்னா பாருங்கள், இந்த இடம் விற்பனைக்கு வருது. பாருங்கள், பாரு அந்த வாழைத்தோப்பு தான். தடம் வந்து பாருங்கள், இந்த தடம் தாங்க. இது டாடா ஏசி டிராக்டர்லாம் போகிற அளவுக்கு தடம் இருக்குது. எல்லாருக்கும் ஒரு பொதுவான தடம் தாங்க. இந்த தடத்தில் தான் போகும். பாருங்கள், நிலமே பாருங்கள், அதுதாங்க இந்த வாழைத்தோப்பு தாங்க. இந்த வாழைத்தோப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா தென்னங்கன்று நிறையா வச்சுருக்குறாங்க. ஒரு நூற்றி எண்பது கன்றுக்கு மேலே இருக்கும் போல் இருக்குங்க. பக்கம் பாருங்கள், எல்லாம் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. நல்ல ஒரு செழிப்பான இடம் தாங்க. தக்காளி நெல் எல்லாம் நட்டுருக்குறாங்க. தண்ணி தண்ணி ஏரியா தாங்க இது. பாருங்கள், விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வாழைத்தோப்பு. பாருங்கள், ஒரு ஏக்கரா தொண்ணூறு சென்ட் இருக்குங்க. போர் இருக்குது, கிணறு இருக்குது, ஃப்ரீ சர்வீஸு எல்லாம் இருக்குது. பாருங்கள், இது நம்ம இந்த வாழைத்தோப்புக்கு பேக் சைடில் தான் நம்ம போயிட்டுருக்குறோம். நிலம் இன்னும் உள்ளே இருக்குது, பார்க்கலாம் வாங்க. ஓனர் ஒரே ஓனர் தாங்க. இது நம்ம தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலத்துலேருந்து மேற்கு திசையை நோக்கி ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணோம்னா நம்ம இந்த இடத்துக்கு ரீச் ஆகிடலாங்க. மண் நல்ல மண் தாங்க, செம்மண் பூமி தாங்க. பாருங்கள், நல்லாயிருக்கு, விற்பனைக்கு வந்திருக்கு நம்மக்கிட்ட. பாருங்கள், நல்ல ஒரு அருமையான இடங்க. விவசாயம் எல்லா பக்கமும் விவசாயம் நல்லா பண்ணிகிட்ருக்குறாங்க. தண்ணி ஏரியா தாங்க. இந்த ஒரு ஏக்கரா தொண்ணூறு சென்ட்டில் போர் போட்டிருக்கிறாங்க. ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, கிணறு இருக்குது. பாருங்கள், விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்கள், எல்லாம் தென்னங்கன்று எல்லாம் உள்ளே வச்சுருக்குறாங்க. அந்த வாழைத்தோப்புக்குள்ளே தென்னங்கன்று நல்லா பெருசாக வந்துடுச்சுங்க. எல்லாம் கொலை வர்ற மாதிரி அந்த சின்ன சின்னதாக வந்திருக்கு. அதுலேயும் கொலை தள்ளுற ஸ்டேஜில் நல்லாயிருக்கு பாருங்கள். விவசாய பூமி. ஓனர் ஒரு ஏக்கரா தொண்ணூறு சென்ட்டுங்க. ஓனர் எதிர்பார்க்குறது ஒரு ஏக்கராவுக்கு முப்பத்தஞ்சு லட்சம் எதிர்பார்க்குறாருங்க. உட்காந்து பேசினா ஏதோ ஒரு ரெண்டு ஒன்று ஒடிச்சு பேசலாங்க. வியாபாரத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். நல்ல ஒரு அருமையான இடங்க. பாருங்கள், இதாங்க இடம். இந்த காலி இடத்துல தான் போர் போட்டிருக்குறாங்க. அந்த இடத்துல உள்ள ஒரு உள்ள ஒரு போர் ஒன்று போட்டிருக்குறாங்க. இந்த வீடு, அந்த மரம், இந்த காலி இடம் எல்லாமே சேர்த்து அந்த ஒரு ஏக்கரா தொண்ணூறு சென்ட்லேயே வந்துடுதுங்க. பாருங்கள், விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு அருமையான இடங்க. நம்ம காரிமங்கலத்துலேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்ரு மேற்கு நோக்கி நம்ம போகணுங்க. மேற்கு நோக்கி ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணோம்னா நம்ம இந்த இடத்துக்கு ரீச் ஆகிடலாங்க. பாருங்கள், விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு அருமையான இடம். பாருங்கள், வீடு இருக்குது, ஃப்ரீ சர்வீஸு, தண்ணி தொட்டி. இந்த பக்கம் பாருங்கள், இதே எண்டு ஒரு மரம், ஒரு நல்ல ஒரு கொலை தள்ளுற மரமே ஒரு இருபது மரத்துக்கு மேலே இருக்குங்க. அதனால் இடமெல்லாம் நல்லா ஒரு பக்காவாக இருக்குங்க. பாருங்கள், வியாபாரத்துக்கு வந்திருக்கு நம்மக்கிட்ட. நம்ம தருமபுரி டிஸ்ட்ரிக் காரிமங்கலம், காரிமங்கலத்துலேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்ரு மேற்கு நோக்கி நம்ம ட்ராவல் பண்ணோம்னா இந்த இடத்துக்கு நம்ம ரீச் ஆகிடலாங்க. ஏக்கரா பாருங்கள், முப்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாருங்க. உட்காந்து பேசினா முன்ன பின்ன முடிக்கலாங்க. இந்த இடம் நல்ல ஒரு அருமையான மண்ணுங்க, செம்மண் பூமிங்க. பாருங்கள், ஒரு ரெண்டு கைனி மட்டும் ஓட்டாத விட்ருக்குறாங்க. ஒரு கைனில் போர் இருக்குது, இன்னொரு கைனில் கிணறு இருக்குது. கிணத்துக்கு ஃப்ரீ சர்வீஸ் தான் கிணறு. குட்டை மாதிரி பிடுவு சரிஞ்சிருக்குங்க. பிடுவு சரிஞ்சிருச்சுங்க. கிணறு இதுதாங்க. பாருங்கள், பக்கமே பார்த்தீங்கன்னா நம்ம நிலம் இதே இது நிலத்தை வரப்பை ஒட்டி தான் இருக்குது இந்த கிணறுங்க. பாருங்கள், இதுதான் கிணறு. பாருங்கள், விற்பனைக்கு வந்திருக்கு நம்மக்கிட்ட. நல்ல ஒரு பக்காவான இடங்க. இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ரோடு வசதி, ரோடுக்கும் இதுக்கும் ஒரு அரை கிலோமீட்டருக்கும் கம்மியாக தான் வரும். தார் ரோட்டுக்கும் இந்த நிலத்துக்கும் ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளே தான் கம்மியாக தான் வரும். நல்லா இருக்குது இடம். பாருங்கள், எல்லாமே இந்த நிலத்துக்குள்ளே தான் இருக்குது வாழைத்தோப்பு. எல்லாம் மரம் எல்லாம் தென்னங்கன்று தான் எல்லாம் வச்சு விட்ருக்குறாங்க. பாருங்கள், விவசாய விவசாயத்துக்கு ஏற்ற பூமிங்க. நல்ல ஒரு அருமையான பூமிங்க. வியாபாரத்துக்கு வந்திருக்குங்க. ஓனர் ஒரே ஓனருங்க. ஒரே ஓனருங்க. ஏக்கரா முப்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாரு. உட்காந்து பேசினா கம்மி ஜாஸ்தி கண்டிப்பாக முடிக்கலாம். பாருங்கள், வியாபாரத்துக்கு வந்திருக்கு. பாருங்கள், நல்ல ஒரு அருமையான இடம். செம்மண் பூமிங்க. வாங்க.